நான் முதல் முதல்ல டேனியல் பாலாஜி சாரை வந்து இயக்குனர் பிரசாத் பிரபாகர் சார் அவர்கள் வந்து டேனியல் பாலாஜி சாரை வீட்டுக்கு போய் அவங்கள வந்து பார்த்து இந்த ஃபிலிம்க்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணி இது பண்ணப்ப அப்பதான் வந்து என்னை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ நான் வந்து அவருக்கு as a part of the movie making அவருக்கு நன்றி சொல்றதுக்காக, சார் எங்க படத்துல நடிக்கிறதுக்கு நீங்க சம்மதிச்சதுக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி அப்படின்னு அந்த நன்றி சொல்றதுக்காக வீடியோ கால்ல வந்துட்டு அவரை அவரை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம் தான் எனக்கு கிடைச்சது. வீடியோ கால்ல சந்தி உங்களை நீங்க பாடுறீங்க, உங்களை உங்களை பார்த்திருக்கேன் நான், எனக்கு ரொம்ப உங்க பாட்டுலாம் நான் நிறைய கேட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். சரி இவ்வளவு பாடுறீங்க, நான் கேட்கிற பாட்டு உங்களால பாட முடியுமா அப்படின்னு. சார் கண்டிப்பா சொல்லுங்க சார், தெரிஞ்சா கண்டிப்பா இப்பவே பாடுறேன் சார் அப்படின்னு. அவர் முதல்ல என்கிட்ட கேட்டது, நம்ம தண்ணீர் தண்ணீர் படத்துல வர எம் எஸ் வி சார் அவர்கள் இசையமைத்த சுசீலாம்மா அவர்கள் பாடிய கண்ணான பூமகனே கண்ணுறங்கு சூரியனே அப்படிங்கிற பாட்டு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். ஆக்சுவலா அந்த பாட்டு வந்து நான் நிறைய கேட்டு வளர்ந்துருக்கேன். ஆனா பாட்டு வந்து எனக்கு பாடம் இல்லை, பாடுறதுக்கு எனக்கு பாடம் இல்லை. நான் சொன்னேன், சார் மன்னிக்கணும், நீங்க ரொம்ப ஒரு அழகான பாட்டு கேட்டிருக்கீங்க, ஆனா வந்து இந்த பாட்டை நான் கத்துக்கிட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து நேர்லயே வந்து உங்களுக்கு நான் பாடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படியா, சரி, வேற ஒரு பாட்டு சொல்லுறேன், அது பாட பாட முடியுமா அப்படின்னு. என்ன பாட்டு சார் சொல்லுங்க? சிங்கார வேலனே தேவா பாட தெரியுமான்னு. அது நல்லா தெரியும் சார் சொல்லிட்டு உடனே வீடியோ கால்ல வந்துட்டு நான் சிங்கார வேலனே தேவா பாடினேன். பாடி முடிச்சு அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதாவது நான் நான் அவருடைய பேக்ரவுண்ட்ல என்ன, அவர் எப்பேற்பட்ட ஒரு நடிகர், திறமைசாலி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பயங்கரமான திறமைசாலி. சினிமா நுணுக்கங்களை பற்றியும் நடிப்பு திறன்களை பற்றியும் ஸ்கிரீன் ஸ்பேஸை எப்படி வந்துட்டு, ஏன்னா பாலாஜி சார் வந்து ஒரு ஸ்கிரீன் ஸ்கிரீன்ல வராருனாவே கம்ப்ளீட்டா கேப்சர் பண்ணிடுவார். அது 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 நெகட்டிவிட்டி ரோலா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், மோஸ்ட்லி அவர் நடிச்சதெல்லாம் வில்லன் கேரக்டர்ஸ் தான். அந்த வந்தாலே நான் அந்த கண்ணுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. அதுதான் முக்கியமா சொல்லுவாங்க, ஒரு நடிகருக்கு வந்து கண்ணு பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அந்த பாட்டு அவர் பின்னாடி இருக்கிற அவர் உட்கார்ந்துட்டு இருந்த ரூம்ல ரொம்ப சிம்பிளா இருந்தது. நான் வந்து பிரசாத் சார்ட்ட கேட்டேன், என்னங்க ஒரு இவ்வளவு பெரிய நடிகர் என்ன ரொம்ப சாதாரணமா ஒரு கைத்துக்கட்டுல சிம்பிளா அவர் பாட்டுக்கு சிம்பிளா இருக்காரு. நம்ம அவர் இருக்கிற இடமும் அப்படிதான் இருக்கு, அவர் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை அப்படிதான் இருக்கு. ஏன்னா யதார்த்தமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஸ்கிரீன்ல எல்லாரும் பெரிய ஸ்டால்வார்ட்ஸா இருக்கலாம், திறன் திறமைசாலிகளா இருக்கலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்க அவங்க அவங்கவுங்க அம்மா அப்பாக்கு பிள்ளை, கணவருக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், பிள்ளைங்களுக்கு தாய் தகப்பன், இவ்வளவுதான் இவ்வளவுதான் ஒரு குடும்பம். ஒரு ஒரு ஹியூமன் பீயிங்கோட லைஃபே ரிவால்வ் ஆகுறது இவ்வளவுக்குள்ளதான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவருடைய சிம்பிளிசிட்டி. அப்புறம் இந்த பாட்டை வந்துட்டு செய்ய ஒரு மாதிரி கேட்டாரு, இவ்வளவு நம்ம நம்ம எல்லாம் பார்த்து ரொம்ப மெச்சி ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் வந்து நம்ம படத்துல வேற நடிக்கிறாங்க பாலாஜி சார். அவர் கேட்டு இந்த பாட்டை கத்துக்கிட்டு பாடணும்னு சொல்லி ஒரு ஃபியூ டேஸ்ல வந்து அந்த பாட்டை உட்காந்து படிச்சு நோட்ஸ் எடுத்து நான் வந்து வாய்ஸ் நோட்டா அனுப்பினேன். ஏன்னா அவரை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கல, அதனால இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடாது, ஒரு ஒரு ஆசையா கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது வாய்ஸ் நோட்டா நான் அனுப்பினேன். பிரசாத் சார் வந்து பாலாஜி சாருக்கு அனுப்பியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இங்கே rpm திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச், அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இங்க நாங்க இங்க நாங்க செய்யறது உடலால் மற்றும் மறைந்த ஒரு அருமையான ஒரு கலைஞன், ஒரு நடிகனுடைய முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலியை இன்னைக்கு நாங்க நினைச்சு அவருடைய அவருடைய ஆப்சன்ஸ நாங்க பிரசன்ஸா நினைச்சு ஃபீல் பண்ணி செய்யற ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு ஈவெண்ட் தான் இன்னைக்கு. இந்த நாளை விட ஒரு ஆப்டான ஒரு சரியான ஒரு நாள் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச்சுக்கு இதை விட ஒரு கரெக்டான ஒரு நல்ல நாள் எங்களுக்கு பெருசா தோணலை. அதனால இன்னைக்கு இந்த ஈவெண்ட்டை நாங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய வேண்டுதலின் பேரில் வருகை தந்திருக்கும் எல்லாருக்கும், முக்கியமாக சீஃப் கெஸ்ட், சீஃப் கெஸ்ட்னா இதை விட ஒரு ஆப்ட் சீஃப் கெஸ்ட் எங்களால கூட்டிட்டு வர முடியாது. பாலாஜி சார் நடிச்ச ஒரு பிலிமுக்கு அப்படி ஒரு கலைஞனை பெற்ற அவருடைய தாய் ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கு உங்களுடைய பணிவான வணக்கங்கள். வருக என்று வரவேற்கிறோம். மேலும் பாஸ்கர் அண்ணா அவர்கள், எனக்கு வந்து அவர் பாஸ்கர் அண்ணான்னு தான் நான் கூப்பிடுறேன். Is is actually multifaceted person working in uh, various industries, education, agri, and uh, mainly into film production also. So Bhaskar அண்ணா அவர்களை வருக என்று வரவேற்கிறோம். அப்புறம் முக்கியமா மீடியா நண்பர்கள் சகோதரர்கள், பத்திரிகை நண்பர்கள் சகோதரர்கள், உங்கள் அனைவரையும் பணிவன்புடன் தாழ்மையுடன் வருக என்று வரவேற்கிறேன். இந்த படத்தினுடைய திரைப்படத்தினுடைய ஆடியோ எங்களுக்கு எம்ஆர்டி அவங்க தான் இந்த ஆடியோ எடுத்திருக்காங்க. எம்ஆர்டி ரெப்ரசன்ட் பண்ணி முருகன் சார் அவர்கள், அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அவங்கள வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்த திரைப்படத்தை சோனி பிக்சர்ஸ் இன்டர்நேஷனல் அவங்க தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க, ரிலீஸ் பண்றாங்க. ஸோ சோனி பிக்சர்ஸ் இன்டர்நேஷனல் சார்பா இங்கே வருகை தந்திருக்கும் சகோதரர் சிவா அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். அப்புறம் இப்ப வளர்ந்து கொண்டிருக்கும் chocolate boy, handsome guy and a very good performer on the screen. Jio hot ஸ்டார்ல ஹார்ட் பீட்ஸ்ங்கிற அந்த வெப் சீரிஸுடைய மெயினான ஒரு பர்சன் மிஸ்டர் அர்ஜுன். அந்த பேர் பேர் வந்து அவருடைய கதாபாத்திரத்தினுடைய பேர். நம்ம திரைப்படத்துல ஒரு முக்கியமான வேடமேற்று நடிச்சிருக்கிறாரு. திரு சாருகேஷ் அவர்களையும் அவர்களுடைய தாயார் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த படத்துல டெபியூ பண்ணியிருக்காரு, முதல் முதலாக நடித்திருக்கிறாரு ஒரு இம்பார்ட்டன்டான கதாபாத்திரத்துல ஈஸ்வர் கிருஷ்ணா அவர்கள், அவரையும் அன்போடு வரவேற்கிறோம். மனசிலாவுண்டோ மோனே? அவர்கள் மலையாளத்துல சொல்லணும், அப்பதான் கொஞ்சம் புரியும். அண்ட் இந்த திரைப்படத்திற்கு இன்னும் கூட ஆர்டிஸ்ட் முக்கியமா வந்து பாலாஜி சாரோட ரன்னிங் ரோல் மாதிரி பாலாஜி சாரோட எப்பவுமே ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கிட்டே நடிச்சிட்டு வந்த ரெண்டு பேர் இருக்காங்க. நடிகர் பாபு அவர்கள் அண்ட் நடிகர் முத்து அவர்கள். உங்க எல்லாருக்கும் பரிச்சயம். அவங்கள வந்து நான் அவங்களையும் நான் மனசார நான் welcome பண்றேன். நன்றி முத்து, நன்றி பாபு. அண்ட் இந்த படத்துல வந்து ஒரு மூணு நாலு பாடல் ஆசிரியர்கள் பாடல்கள் எழுதியிருக்காங்க. தாமரை அக்கா, மோகன்ராஜன் சார் அவர்கள், கிரிதர் வெங்கட் சார் அவர்கள். அப்புறம் அதோட சேர்த்து ஒரே ஒரு பாட்டு, எனக்கும் வந்து பாட்டு எழுதணும்னு ஒரு ஆசை வந்து முதல் முறையா ஒரு பாடலை எழுதி அதை கம்போஸ் பண்ணியும் பாடியிருக்கேன். அதனால இந்த இன்னைக்கு வந்து மத்தவங்க யாரும் வர முடியல, எங்களுக்காக வந்திருக்கிற கிரிதர் வெங்கட் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.